ஹாய் கைஸ், எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்த சொல்ல போறேன். அது வேற ஒண்ணும் இல்லைங்க. டென்மார்க் நாட்டு அரசு அவங்களோட கால்நடை விவசாயிகளுக்கு வரி விதிச்சிருக்காங்க. அதாவது அவங்க வச்சிருக்க ஒரு ஒரு கால்நடைக்கும் நூறு டாலர் வரி கட்டணுமாம். அந்த நாட்டு அரசு இதுக்கு என்ன காரணம் சொல்லிருக்காங்கன்னா, கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிசனான மீத்தேனை தடுக்க தான் இந்த வரின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம நாட்டுல நடக்கல. ஏன்னா நம்ம தான் பயோகேஸ் திட்டத்தின் மூலியமா மீத்தேன் எடுத்து சிலிண்டருக்கு பதிலாக யூஸ் பண்றோம்ல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நீங்க ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிட்டு பதினஞ்சாயிரத்துக்கு மேல சம்பளம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு நேச்சுரல் வியூவோட இருக்கிற லொகேஷன்ல ஒர்க் பண்ண ஆசைய, அப்போ இந்த கம்பெனில அப்ளை பண்ணிடுங்க. நீங்க பிளஸ் டூ முடிச்சிருந்தாலே போதுங்க. குவாலிட்டி கண்ட்ரோல், ப்ரொடக்ஷன் என்ஜினியர் மற்றும் இண்டஸ்ட்ரியல் என்ஜினியர் போன்ற போஸ்டிங்க வேக்கண்ட் இருக்கு. டிகிரி முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அப்ளை பண்ணலாம்ங்க. எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அவசியம் இல்லைங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்றதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜ்க்கு போயிடுங்க. அப்ளை now கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஃபில் பண்ணி ரெஸ்யூம் ஆட் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.